رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சொர்க்கத்தில் உள்ள கூடாரம் என்பது நடுவில் துளையுள்ள ஒரு முத்தாகும். அது வானத்தில் எத்தனை மைல் தொலைவுக்கு உயர்ந்திருக்கும்? இதுக்கான ஆன்சர் முப்பது அல்லது அறுபது மைல் தூரம். எந்த உறவுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு கண்ணியம் தாய் என்ற உறவிற்கு உண்டு. அன்பு என்றாலே தாய் அன்புதான். அதற்கு ஈடிணை எதுவும் இல்லை. எந்த எதிர்பார்ப்புமின்றி தன் பிள்ளைகளின் மீது பாசத்தை காட்டுபவள் தாய். நிறைய பிள்ளைகள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். காலம் கடந்து அவர்கள் ஒரு பெற்றோராகி அந்த பிள்ளைகளும் தலைக்கு மேல் வளர்ந்த பிறகுதான் அந்த தாய் அன்பை புரிந்து கொள்வார்கள். காலம் கடந்து புரிந்து கொள்வதற்குள் அவர்கள் இருக்க மாட்டார்கள். இருக்கும்போது தாயின் அன்பு புரியாது, போன பின்புதான் புரிய வரும். உங்கள் தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது. அவர்கள் இருக்கும்போதே அலட்சியப்படுத்தாமல் அவர்களுக்கு அதிகமாக பணிவிடை செய்து இம்மை மற்றும் மறுமை வாழ்வில் வெற்றி பெற்று கொள்ளுங்கள். இறைவனின் பொருத்தமும் இதில் தான் உள்ளது. இப்படி ஒரு தாய்க்கு இவ்வளவு சிறப்பு இருக்க, அதை போல பல தாய்களை படைத்த ரஹ்மானை தான் நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். நிகரில்லாத அந்த தாய் அன்பை விட எழுபது மடங்கிற்கும் அதிகமாக அன்பு உள்ளவன் அல்ல சுபஹானஹு வ தஆலா. நாம் அழுவதை கஷ்டப்படுவதை ஒரு தாயால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியாதோ அதை போலதான் நாம் கஷ்டப்படுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். பிறகு ஏன் அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான் என்றால் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காகவே. சில கஷ்டங்களை கொடுத்து என் அடியான் இந்த நிலையில் நேர்மையாக உள்ளானா, என்னை வணங்குகிறானா என சோதிப்பான். ஷைத்தான் நமக்கு பகிரங்க எதிரியாக இருக்கின்றான். படைத்த இறைவனை மறந்து கெட்ட காரியங்களில் நம்மை ஈடுபடுத்தி திசை திருப்புவான். அல்லாஹ்விற்கு அவன் விட்ட சவால் அப்படி. அல்லாஹ்வும் அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு நம்மை சோதிக்கிறான். ஆனால் சில நேரங்களில் மனிதன் தன் இறைவனை மறந்து விடுகின்றான். சில மனிதர்கள் அவனை முழுமையாக மறந்து பல கடவுள்களை வணங்கி வருகின்றனர். இப்படி தன்னை மறந்த இந்த மனிதர்களை முழுமையாக அழித்து வேறு உலகத்தை அவனால் உருவாக்க முடியும். ஆனால் அப்படி செய்யாமல் விட காரணம், தன் அடியான் தன்னிடம் மீண்டும் வருவான், பாவ மன்னிப்பு கோருவான் என தொடர்ந்து அவகாசம் கொடுத்து வருகின்றான். இதுவே அவனின் கருணைக்கு மிக பெரிய அத்தாட்சி. இந்த உலகத்தை நம் வசமாக்கி தந்திருப்பது, நம் உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்திருப்பது, இந்த மார்க்கத்தில் நாம் பிறந்தது, இவை எல்லாம் நாம் கேட்காமலேயே இறைவன் நமக்கு கொடுத்த அருட்கொடைகள். இவைகள் தவிர இன்னும் வேண்டும், நல்ல வேலை வேண்டும், நல்ல வாழ்க்கை வேண்டும் என நாம் விரும்பியது நடக்க வேண்டும் என்றால் அவனிடம் கையேந்தி கேட்க வேண்டும். நாம் கேட்டால்தான் அவன் தருவான். நாம் கேட்க வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற சோதனைகளை நமக்கு தந்துள்ளான். உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடம் கேட்க எந்த நிலையிலும் மறக்க வேண்டாம்.
திரும்ப திரும்ப கேளுங்க, நிச்சயம் கேட்டது கிடைக்கும். இப்போ நான் சொல்ல இருக்கிற இந்த துவாவை அதிகம் ஓதி துவா செய்யும் போது நீங்கள் போதும் என திருப்திப்படும் அளவு இறைவனின் புறத்திலிருந்து அருட்கொடைகள் இறங்கும். அந்த சிறப்பான துவா என்னன்னு ஒரு முறை படித்து பார்த்து மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக். இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் உன்னுடைய அருட்கொடையை மற்றும் உன்னுடைய கருணையை கேட்கிறேன். இறைவனின் அருட்கொடையும் கருணையும் எப்போதும் ஒரு அடியானுக்கு உண்டு. இன்னும் அதிகப்படியாக அது கிடைக்க வேண்டும் என விரும்பினால் இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருங்க. நின்ற நிலையில், அமர்ந்த நிலையில் என எல்லா நிலையிலும் ஓதிக்கொண்டே இருங்க. அவன் கொடுக்க ஆரம்பித்தால் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட மிக சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் விண்ணிலிருந்து இறக்கப்பட்ட மூவாயிரம் மாணவர்கள் மூலம் எந்த போர்க்களத்தில் உதவி செய்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.